நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடத்தின் இனிய வணக்கங்களும் நல்லாசிகளும். எதிர்வரும் 17.ம் திகதி. புதன்கிழமை அன்று புரட்டாதி மாத பிறப்பு. புரட்டாதி மாதம் முதலாம் நாள் 17/9/2025 புதன்கிழமை. அன்றைய தினம் இந்த புரட்டாதி மாதம் மலர்கின்றது. காத்தல் கடவுளாகிய மகாவிஷ்ணுவை வேண்டி மாதங்கள் தோறும் அனுஷ்டிக்கின்ற திதியை அடிப்படையாக கொண்ட திதி வாரியான விரதமாகிய ஏகாதசி விரத அனுஷ்டானம். இந்த விஷ்ணு ஆலயங்களிலே சிறப்பான அபிஷேகங்கள், பூஜைகள், வழிபாடுகள், உற்சவங்கள் நடைபெறக்கூடியதாகவும் அந்த இடங்களிலே சென்று பிரார்த்தனை செய்வது, விரத அனுஷ்டானத்திலே ஈடுபடுகின்றவர்கள் ஆசார சீரராக ஆலயங்களிலே சென்று இவ்வாறு பிரார்த்தனைகள் வழிபாடுகள் செய்ய வேண்டும். ஆலயங்களுக்கு செல்லுகின்ற பொழுது வெறுங்கையோடு போகக்கூடாது, மலர்கள் பறித்து செல்ல வேண்டும். விஷ்ணுவுக்கு பிரீதியான துளசி எடுத்து செல்லலாம். அதுபோல திருநீற்று பச்சை என்கின்ற அந்த செடிகளை எடுக்கக்கூடிய எடுத்துக்கொள்ளலாம். இவ்வாறான வழிபாடுகள் கூடியதாகவும் இந்த ஏகாதசி நாளில் துளசி செடியிலிருந்து துளசியை எடுக்கக்கூடாது, முதல் நாளை எடுத்து வைக்க வேண்டும், அல்லது சூரிய உதயத்துக்கு முன்பதாக எடுக்க வேண்டும். அவ்வாறு சிறப்புகளோடு கூடியதாகவும் இந்த மகாலய பட்சம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மகாலய பட்சத்திலே இந்த 15 திதிகளும் நமது குடும்பத்திலே மறைந்த எல்லோருக்குமாக செய்யப்படுவது இந்த மகாலய சிரார்த்தம். ஏனைய வருடாண்ட சிரார்த்தம், வருஷா வருஷம் செய்கிற சிரார்த்தம் என்பது அது அப்பாவுக்காகவோ அம்மாவுக்காகவோ தாத்தாவுக்காகவோ யாராவது ஒருவரை எண்ணி செய்யப்படுது. ஆனால் இந்த மகாலய சிரார்த்தம் என்பது குடும்பத்திலே மறைந்தவர்கள் எல்லோருக்குமாகவும் நமக்கு வித்தைகளை கற்றுக் கொடுக்கின்ற குருவானவர்களை நினைத்து கூட விரதம் இருந்து தர்ப்பணம் அவர்களுக்காகவும் செய்யலாமாம். உயிர் நண்பனுக்காக கூட தர்ப்பணம் செய்யலாம் என்பது இந்த மகாலய பட்சத்தின் விதி. எல்லோருக்குமாகவும் இந்த மகாலய சிரார்த்தம், அதிலே சிறப்பு இந்த ஏகாதசியிலே சிரார்த்தம் செய்கின்ற பொழுது இந்த வருகின்ற புதன்கிழமை ஏகாதசி திதியிலே இந்த மகாலய சிரார்த்தம் செய்தால் அது இன்னும் ஒரு படி அதற்கு சிறப்பும் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அன்றைய தினம் மாத பிறப்பு புரட்டாதி மாதம் மலர்கின்றது. எனவே விஷ்ணு ஆலயங்கள் நடைபெறுகின்ற ஏகாதசி விரத பூஜை வழிபாடு நாம் கலந்து பிதர்களுடைய இந்த மகாலய பட்ச விரத அனுஷ்டானம் கலந்து தானங்கள் கொடுத்து தர்ப்பணங்கள் செய்து பிதர்களுடைய அன்பையும் ஆசியம் பெறுவதோடும் நாம் அடிக்கடி ஞாபகத்திலே வைத்துக் கொள்ள வேண்டியது, பிதர்களுக்கு படைக்கின்ற உணவு பதார்த்தங்கள் வீட்டிலே சமைத்த உணவுகளாக இருக்க வேண்டும் என்ற நல்ல சிந்தனையோடு நாம் பிதர்களுடைய ஆசியையும் பெற்று இறையருளும் பெற்று மண்ணில் நல்ல வண்ணம் வாழ நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடத்தின் சார்பில் நல்ல ஆசிகளை கூறிக்கொள்வதில் மனமகிழ்வு கொள்கிறோம். வணக்கம்.